வணக்கம் நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது. இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு. ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, விரிவடைந்து சுருங்குதல், இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல். ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது. அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்தீங்கன்னா அமைஞ்சும் இருக்குது. ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனே வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா ராகு கேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது. ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நல்ல மழை இருக்கும், விவசாயம் செழிக்கும். அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம். நல்ல பருவம் தவறாமல் மழை பெய்யணும், அதனால் விவசாயம் தழைக்கணும். அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும். ஸோ அப்படி தான் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும், அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நல்ல மழை வளம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் சேமிப்பு இருக்காது, விரயம்தான் அதனால் நிறையா இருக்கும். அந்த விவசாயம் செழிக்கும், அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதுனால ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்ன தான் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. வருட வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும். அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் அது வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறதான். அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை, ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது. போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி தான். அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகளை கொண்டு வருவாங்களே இல்லாமல் இந்த மூன்றாம் உலக போர், நாலாம் உலக போர் அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாலாம் இருக்காது. அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவும் கம்மி தான். இதை வந்து போன 2025 வருட பலன்களே சொல்லியிருக்கேன். ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனித்தில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம் சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோக அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவ் ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது. அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் மனதளவில் சுகத்தையும் காரியங்களில் சிரமத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். பொதுவாக இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் விருச்சிக ராசிக்கு பெருசாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது.
எல்லாமே ஓகே தான். இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற நடந்துட்டு இருந்து அது கூட இனி விலகுது. ஸோ பெருசாக வந்து நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படிங்கிறது இருக்காது. பெரும்பாலும் உங்களுடைய ராசி நிலைகளுக்கேற்ப உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைவதை பார்க்க முடியும். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை நிலையானது மன ரீதியான ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில நிகழ்வுகளை கொண்டு வரும். ஏதோ ஒரு வகையில் ஒரு மனிதர்கள் புதுசாக உள்ள வரலாம், ஒரு உறவுகள் புதுசாக உள்ள வரலாம், ஒரு வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ அவ்வளோதான் அப்படின்னு நினைத்த சில விஷயங்கள், காரியங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இப்படி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய மனபாரங்களை கொடுக்கக்கூடிய வகையில் சில நிகழ்வுகள், சில சேர்க்கைகள் போன்ற அமைப்புகள்லாம் இந்த வருடம் ஏற்படும். ஸோ விருச்சிக ராசிக்கு இது ஒரு சாதகமான அமைப்புகள் தான். பட் அதே நேரம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காரிய ரீதியான அலைச்சல்கள், சிரமங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது மன ரீதியாக திருப்திகரமான ஒரு சூழலை பார்க்கக்கூடியவங்க அதே ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு காரியத்தில் இறங்கணும் அப்படின்னு நினைக்கும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அது கொஞ்சம் தடங்கல்களையும் சின்ன சின்ன சங்கடங்களையும் அதிகப்படியான அலைச்சலையும் அது கொடுத்து கொண்டு இருக்கும். காரியத்தில் கருத்தாக இருக்கக்கூடியவங்க தான், இருந்தாலும் காரியங்கள் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி அடைய வைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கும். ஒருவித மந்தத்தனம் அப்படிங்கிறது உருவாகும். என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு அடிக்கடி சலிச்சுப்பாங்க. பொதுவாக இந்த விருச்சிக ராசி சலிப்பு குணம் கொண்டது தான். இந்த புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் பெருசாக அவங்களுக்கு செட் ஆகுறதில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய திறன் அவங்களுக்கு உண்டு. இயல்பாகவே சலிப்பை நோக்கி போகக்கூடிய ராசிகள் இந்த விருச்சிக ராசியும் ஒன்று. விருச்சிக ராசிக்கு மட்டும் இப்படி நிலை கிடையாது, இன்னும் சில ராசிகளும் இருக்குது. அதில் விருச்சிக ராசியும் ஒன்று. ஸோ இந்த வருடம் காரிய ரீதியான சலிப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். என்னதான் ரிஸ்க் எடுத்து என்னதான் விஷயங்கள் செஞ்சாலும், என்னதான் அனுபவபூர்வமாக எல்லாத்தையும் சிறப்பாக செய்து முடித்தாலும் கூட நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு ரிவார்டு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மனக்குறை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு அமைப்பையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய வகையில் தான் இந்த தமிழ் வருடமான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய சுக துக்கங்களை அனுசரித்து நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதே நேரம் இன்னொரு பக்கம் காரிய ரீதியான அலைச்சல்களும் சிரமங்களையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கும். இது ரெண்டையுமே நீங்கள் மாறி மாறி பார்த்து கொண்டே வருவீங்க.
பொதுவாக இந்த வருடம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆசைகள் அதிகரிக்கும். கொஞ்சம் சென்டிமெண்ட் பிரியர்களாக இருப்பாங்க. உணர்வுபூர்வமாக எல்லா விஷயங்கள் காரியங்களும் செயல்படுவாங்க. அவங்க அவங்களுடைய வயதுகளுக்கு தகுந்த மாதிரி யாரோ ஒருத்தர் மேலே அளவு கடந்த பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய காலமாக இது உங்களுக்கு இருக்கும். கண்மூடித்தனமாக அன்பு, பாசம், நேசத்தை வெளிப்படுத்துவீங்க. ஒரு புது உணர்வு அப்படிங்கிறது ஏற்படும். பந்த பாசங்களுக்கு ஏங்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உண்டு. அதை அனுபவிக்கக்கூடிய நிலை என்பதும் உண்டு. அதே போல் அமைதி, நிம்மதி, ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காரிய ரீதியான சிரமங்கள் இருக்கிறதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே நிம்மதியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருக்கலாம், பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு சில விஷயங்களை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. இந்த கேளிக்கை சார்ந்த விஷயங்கள், ரிலாக்ஸேஷனுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள், அண்ட் மெடிடேஷன் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான காரியங்கள்லாம் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அதே போல் சொத்து சுகங்கள் மேலே நாட்டம் அதிகரிக்கும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள், வீடு வாகன விஷயங்களில் தவிர்க்க முடியாத ஆசைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஏதாவது ஒன்று செஞ்சிடணும் அப்படின்னு ரொம்பவுமே ஒரு வித ஆர்வத்தோடு அவங்க காரியம் செய்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதிலலாம் சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள் வகையில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத ஆதாயங்கள், அனுகூலங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சிலரோட வாழ்க்கையில் இந்த பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படலாம். அதன் மூலமாக சில ஆதாயங்கள், அனுகூலங்கள், பொருளாதார ரீதியான பெனிஃபிட் சார்ந்த விஷயங்கள்லாம் பெற்று வருவீங்க. ஸோ ஜென்ரலாகவே இந்த வருடம் அதிக அளவில் நன்மை தரக்கூடிய விஷயங்கள் இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களை சொல்லலாம். நிறைய பேருக்கு பொன்பொருள் சேர்க்கைகள், ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வருவாங்க. வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். சுருக்கமாக சொல்லணும்னா விருச்சிக ராசிக்காரங்க சொத்தையும் சரி சுகத்தையும் சரி உருவாக்கக்கூடிய விஷயங்கள் காரியங்களை இந்த வருடம் மும்முரமாக செயல்பட்டுட்டு வருவாங்க. அதே போல் ஆன்மீக ரீதியான காரியங்களில் ஈடுபடுவதற்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இந்த கோயில் குளங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் அல்லது கோயில் திருப்பணிகளுக்காக சில காரியங்களை செய்யக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படலாம். குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். ஆலயங்களுக்கு அடிக்கடி போய் வரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் தெய்வ பலம் பெறக்கூடிய அமைப்புகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உருவாகும்.
தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் சிரமங்கள், அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். ஆரம்பத்திலே சொன்ன காரிய ரீதியான அலைச்சல்கள் பெறக்கூடிய வருடமாக தான் இருக்குது. அந்த வகையில் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுக்கும். நிறைய பேருக்கு இப்போ செய்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை விட்டுட்டு வேறு ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். அது சார்ந்த காரியங்களில் ஈடுபடுவீங்க. புதிய விஷயங்கள் காரியங்களில் தான் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். நீ பழசு அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. இவ்வளோ நாள் செஞ்சுட்டு இது போர் அடிக்குது, இல்லை இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் தான் இருக்கும். ஏதாவது புதுசாக ஒன்று வந்ததுன்னா அதை தேடி போக ஆரம்பிப்பீங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட காரியங்களில் ஈடுபடுவீங்க. இல்லைன்னா சைட்லேயாவது அந்த மாதிரியான புது விஷயங்கள் காரியங்களை எடுத்து வச்சு செயல்பட ஆரம்பிப்பீங்க. பழசையும் வச்சுப்பீங்க, புதுசையும் வச்சுப்பீங்க. ரெண்டு வேலைகளுமே செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதன் மூலமாக கூட இந்த அலைச்சல்கள் சிரமங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அதாவது ஒரு பக்கம் டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து வேலையிலையும் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பீங்க, அதோடைய டென்ஷனும் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காக விட்டு விட்டு போகிறவங்க கிடையாது, அதையும் சேர்த்து செய்யக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது தான் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோக ரீதியான இந்த வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அடிஷ்னலாக கூட சில விஷயங்கள் காரியங்களை ஈடுபடுவீங்க. அதெல்லாமே உங்களுக்கு காரிய ரீதியான விஷயங்களை ஈடுபாடுகளை அதிகப்படுத்தும். பட் அதனுடைய ரிவார்ட்ஸ் அண்ட் ரெவன்யூஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எதையும் எடுத்தோம் கவுத்தோம் செய்ய முடியாது. எல்லாத்துக்குமே அதிகப்படியான பொறுமை நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களை ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ ஒரு வகையில் இடமாற்றமோ பொருள் மாற்றமோ அடிக்கடி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவும் இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனால் சிலருக்கு குடும்பத்தில் மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். அதாவது குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்தவங்களுக்கு தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். பட் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உடல்நலம் அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதே போல் பொருளாதார நிலைகள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். வரவுகளும் உண்டு, வரவுகளுக்கேற்ற செலவுகளும் உண்டு. குறிப்பாக சுப செலவுகள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அதிகமாகவே இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான வகையில் கைகூடும். மெயினாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய நிலை இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு கற்பனைகளும் மிதந்துக்கிட்டே இருப்பாங்க. காதல் கனவுகளில் மிதந்து கொண்டே இருப்பாங்க. இந்த மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம்.
குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். குடும்ப ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து சில விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்கலாம். ஆனாலும் அதனுடைய பெனிஃபிட் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. சிரமம் இருந்தாலும் சிறப்பையும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு சுமூகமான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவங்கெல்லாம் இனி உங்ககிட்ட இனி நல்லபடியாக இருக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு நல்ல பேச்சுவார்த்தைகள், பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். ஸோ குடும்ப விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் அதற்கேற்ற அளவுக்கு ஆதாயமும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வகையில் சின்ன சின்ன அலைச்சல்கள் சிரமங்கள் இருந்தாலும் மனம் மகிழக்கூடிய விஷயங்களையும் பார்த்து வருவீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அவங்க வகையிலும் சில ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பார்த்து வருவீங்க. உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. உடன்பிறப்புகள் மேலே அன்பு பாசம் நேசம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். அவங்களுக்காக சில உறுதுணையான விஷயங்களை செய்து வரவும் செய்வீங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குடும்ப பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குது. குடும்பத்துக்குள்ளே ஒரு சுமூகமான மாற்றங்களை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே போல் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளி இடங்கள்லேருந்து நன்மதிப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. உங்களை மருத்துவர்கள் கூட இனி மறக்காமல் உங்களை அழைக்கக்கூடிய நிலையை பார்க்க முடியும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சங்கடம் கொடுத்தவர்கள் கூட இனி சந்தோஷமாக இனி உங்ககிட்ட பழக ஆரம்பிப்பாங்க. ஆகையினால் வெளி இடங்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக விருச்சிகராசி மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாகவே இருக்குது. ஏதோ ஒரு அடிஷ்னலாக சில விஷயங்கள் காரியங்களில் அவங்களாகவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். கல்வி வித்தைகளில் புதிய விஷயங்களால் ஆதாயங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஒரு டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்க்கலாம். முடிஞ்சால் விருச்சிக ராசி மாணவர்கள் வீட்டில் சொல்லி அப்பப்போ கொஞ்சம் திருஷ்டி கழிச்சுக்கோங்க. நல்லதோ கெட்டதோ மற்றவங்களுடைய கண் பார்வை கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். மாணவர்களுக்கு இந்த தேவையில்லாத திருஷ்டி ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ஸோ அதுக்கேற்ற வகையில் சில காரியங்களை செஞ்சுக்கிறது நல்லது. மற்றபடி கல்வி வித்தைகளில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். ஸோ ஓவராலாக விருச்சிக ராசிக்கு விஸ்வாவசு தமிழ் வருடம் அப்படிங்கிறது பல விதங்களையும் சாதகமான அமைப்புகளை தான் கொடுக்குது. மன திருப்திகரமான விஷயங்களை முழுவதுமாகவே எதிர்பார்க்கலாம். வேலை அலைச்சல், வேலை பளு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆகையினால் உங்களுடைய காரியங்கள் செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இது உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய வருடமாகத்தான் அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.